Agampuram Anandham. அனைவருக்கும் வணக்கம். எல்லாருமே நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ரொம்ப நாள் கழிச்சு இந்த காணொலியில சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். என்ன ப்ரோ நாலு மாசம் ஆச்சு, எப்போதான் வீடியோ போடுவீங்க அப்படின்னு நிறைய பேர் உரிமையா வேற கேட்டுட்டீங்க. சில பேர் எப்ப ப்ரோ வீடியோ வரும் அப்படின்லாம் சொன்னீங்க. நாலு மாசம் கொஞ்சம் இல்ல இல்ல கொஞ்சமே அதிகமாவே டிலே ஆயிடுச்சு. Sorry for that. ஒன்றும் இல்லைங்க, நான் ஒரு புத்தகம் எழுதிக்கிட்டு இருந்தேன், இந்திய ஜனநாயக அடிச்சுவட்டில் பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்பிடி நிறுவனத்துக்கு கீழே பிஎம் யுவா ஸ்காலர் அப்படிங்கிற ஸ்கீம் கீழே அந்த புத்தகம் எழுதிக்கிட்டு இருந்ததுனால அந்த புத்தகத்தினுடைய இறுதிக்கட்ட பணிகள் இருந்தது, அதை வெளியிடக்கூடிய பணிகள் இருந்தது. அதனால வந்து நம்மளால தொடர்ச்சியா காணொலி கொடுக்க முடியல. ஏன்னா ஒரு புக்கை ரொம்ப சரியான முறையில கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறப்ப நிறைய தரவுகள் தேட வேண்டியது இருந்தது. அதனால காணொலிகள் கொடுக்க முடியாத சூழல் ஆயிடுச்சு. அந்த புத்தகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குடியரசுத் தலைவருடைய மேலான பார்வையும் அந்த சிறப்பையும் பெற்ற ஒரு புத்தகம். குடியரசுத் தலைவருடைய மாளிகையில அவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்தது அந்த புத்தகம் தான் சொல்லலாம். அதுக்கப்புறம் இந்த புத்தகத்தை வந்து யூனியன் எஜுகேஷன் மினிஸ்டர் தான் வந்து டெல்லியில வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இன்னும் கொஞ்ச நாள் எல்லாருடைய கைகளுக்கும் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு என்னுடைய லைஃப்ல ரொம்ப முக்கியமா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடந்ததுன்னா அது ஒண்ணு. அதே மாதிரி ஸ்பீக் ஃபார் இந்தியா அப்படின்னு ஒரு கான்டெஸ்ட்டை ஃபெடரல் பேங்க் நடத்துவாங்க வருஷம் வருஷம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து அதுல நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு மூணு தடவை செமிஃபைனல்ஸ் வரையும் போயிட்டேன். ஆனா ஃபைனல்ஸ் போக முடியாது. ரொம்ப பெரிய ஒரு ஃபோரம். அப்படி அந்த போட்டியில நான் தொடர்ச்சியா பங்கெடுத்துக்கிட்டே இருந்தேன். இந்த வருஷம் பாத்தீங்க அப்படின்னா நிறைய தலைப்புகள், நிறைய விவாதங்கள் எல்லாம் கடந்து இந்த இந்த வருஷத்தினுடைய வெற்றியாளரா ஃபெடரல் பேங்க் ஸ்பீக் ஃபார் இந்தியாவுடைய தமிழ்நாடு எடிஷனுடைய வெற்றியாளரா தேர்ந்தெடுக்கப்பட்டேன் அப்படிங்கிறதையும் உங்களோட மகிழ்ச்சியா பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா நம்மளுடைய எண்ணங்கள் எவ்வளவு உயர்வா இருக்கோ, நம்ம எந்தெந்த விஷயத்த நம்புறோமோ அதை நிச்சயமா நமக்கு யூனிவர்ஸ் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு எக்ஸாம்பிளா தான் என் வாழ்க்கையில நடந்த இந்த ரெண்டு விஷயத்தையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து நான் ஸ்பீக் ஃபார் இந்தியாவுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா பாருங்க, எத்தனை ஆண்டுகளான அந்த தொடர்ச்சியான ஒரு விஷயம், அது மேல இருந்த நம்பிக்கை ஒண்ணு, என்னுடைய திறமை மேலையும் இது நமக்கு நிச்சயமா கிடைக்கும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை தான் இன்னைக்கு இந்த தருணத்துல என்னை வந்து ஸ்பீக் ஃபார் இந்தியாவுடைய வின்னரா மாத்திருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம கடைசியா போட்ட வீடியோ வந்து எழுதினால் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ கொடுத்திருந்தோம். செம ரெஸ்பான்ஸ்ங்க. இவ்வளோ பார்வையாளர்களை கடந்து போகும்னு நான் நினைக்கல. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட பார்வையாளர்களை வந்து இந்த காணொலி கடந்து போயிருக்கு. எல்லாரும் பார்த்துருக்குறாங்க, அவங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களை எல்லாம் பகிர்ந்திருக்கிறாங்க. எனக்கு இது கிடைச்சிருக்கு, நான் இப்படிலாம் இருந்தேன், இப்படிலாம் மாறி இருக்கு அப்படின்னு அவங்க உங்க வாழ்க்கையில் நடந்த சில விடயங்களை எல்லாமே பகிர்ந்திருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய கேள்விகளும் கேட்டிருக்கீங்க. கமெண்ட் பாக்ஸ்ல பாத்தீங்கன்னா அந்த காணொலிக்கு கீழே அவ்வளோ கேள்விகள் இருந்தது. எனக்கு என்ன சந்தேகம்னா, இவ்வளோ கேள்விகள் வர அளவுக்கு நம்ம அந்த காணொலியை கொடுத்துருந்தோம், தெளிவா கொடுக்கலையோ அப்படிங்கிற அளவுக்கு என்ன யோசிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு நிறைய கேள்விகள் வந்துருச்சு. அந்த கேள்விகள்ல சில கேள்விகளை நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஏன்னா ரிப்பீட்டடான வந்த சில கேள்விகள் மட்டும்தான் இருக்கு. அந்த கேள்விகள்ல சில விளக்கத்தை பார்த்துடலாம். நிறைய அந்த சந்தேகம் பார்த்தீங்கன்னா அந்த காணொலி பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. எழுதினால் எல்லாம் கிடைக்கும்னு நம்ம ஒரு காணொலி கொடுத்துருந்தோம் இல்லையா, அதுல வந்திருக்கக்கூடிய சில கமெண்ட்ஸை பத்தி தான் நாம இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ண போறோம்.
நிறைய பேர் இந்த கேள்வி கேட்டிருந்தீங்க. என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த ஸ்டோரியை எத்தனை நாளைக்கு நாங்க எழுதணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ரொம்பலாம் இல்லைங்க, ஒரே ஸ்டோரி தான், உங்க வாழ்க்கைக்கான ஸ்டோரி. ஒரு தடவை எழுதுங்க, உருப்படியா எழுதுங்க. எப்படி எழுதணும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த காணொலியில பார்த்திருப்போம். ரொம்ப உருப்படியா ஒரே ஒரு ஸ்டோரியை ரொம்ப அழகா எழுதுங்க. அந்த ஸ்டோரியான என்ன பண்ணணும் அப்படின்னா, தினமும் ரீட் பண்ணணும். ரீட் பண்றப்ப சும்மா இல்லைங்க, சும்மா அப்படியே வாசிக்கிறோம் அப்படின்னு இல்லாம அதை விஷுவலைசேஷன் பண்ணி அப்படியே ரீட் பண்ணிட்டே இருங்க. ரொம்ப சீக்கிரமா நீங்க எதெல்லாம் நினைச்சீங்களோ அதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அடுத்து ஒருத்தவங்க கேட்டிருக்கிறாங்க, எந்த டைம் எழுதணும் ப்ரோ அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், பொதுவாகவே இந்த ஸ்கிரிப்டிங் டெக்னிக்னு இல்லை, எந்த ஒரு ரைட்டிங் சம்பந்தமான மேனிஃபெஸ்டேஷன் நீங்க பண்றதா இருந்தாலும் காலையில எந்திரிச்ச உடனே, நான் எந்திரிச்சிருப்பாங்க இல்லையா, அப்ப எந்திரிச்ச உடனே நீங்க என்ன பண்ணலாம், உங்களுக்கான என்ன விஷயம் தேவையோ அதை எழுத ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி தூங்க போறப்ப, இப்ப எனக்கு அப்படியே தூக்கம் இருக்குங்க, கண்ணை கட்டிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு ஸ்டேஜ் இருக்கும்ல, அந்த மாதிரியான ஸ்டேஜ்லையும் நீங்க எழுதலாம். எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க தான் கண்டுபிடிக்கணும். ஒண்ணு காலையில அதிகாலையில எழுதுறது, இல்லைன்னா தூங்க போறப்ப எழுதுறது. இதுல ஏன் இந்த நேரங்கள் எழுத சொல்றோம் அப்படின்னா, மனிதனுடைய மனநிலை அப்படிங்கிறது ஆல்ஃபா ஃப்ரீக்குவன்சில இருக்கிறது இந்த ஸ்டேட்ல தான். அதனாலதான் இந்த நேரத்துல எழுதுங்க அப்படின்னு சொல்றது. நீங்க பொதுவாகவே இந்த ஆல்ஃபா ஃப்ரீக்குவன்சில உங்களுடைய மைண்ட் தாட் இருக்கிறப்ப நீங்க எந்த மாதிரி எந்த விஷயம் நினைச்சாலும் உடனே கிடைக்கும் அப்படிங்கிறது தான் லா ஆஃப் அட்ராக்ஷனுடைய ஒரு காமனான பாயிண்ட். அதுக்கு அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு சென்டென்ஸ் சொல்லுங்க, எப்படி எழுதணும், ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பொதுவா நமக்கு கீழே வந்து அந்த கமெண்ட்ஸ்லயுமே பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஆஹ் எனக்கு வந்து எந்த ஒரு தொந்தரவும் வரக்கூடாது அப்படின்லாம் சில வார்த்தைகளை பயன்படுத்தியிருந்தாங்க. அதை நிறைய பேர் வந்து கரெக்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த தொந்தரவு, பிரச்சனை, இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி. அதே தான் நானும் சொல்றேன். உங்களுக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவான எந்த ஒரு ஆஸ்பெக்டையும் நீங்க சொல்லாம நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறேன், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து பதிவு பண்ணுங்க. அதே மாதிரியான விஷயத்தை எழுத ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு என்ன தேவையோ அது கிடைச்சா நீங்க எவ்வளவு சந்தோஷமா இருப்பீங்களோ அதை பத்தி எழுத ஆரம்பிங்க. நான் மிகவும் நேசிக்கக்கூடிய நபர் என் அருகிலேயே இருக்கிறார் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சா அதை எழுதுங்க. இந்த மாதிரியான விஷயத்தை எழுதுங்க. எந்த ஒரு நெகட்டிவ் வேர்டு இல்லாம எழுதுங்க. எழுதுறது வந்து பாஸ்ட் டென்ஸ்ல எழுதுறதா ப்ரெசன்ட் டென்ஸ்ல எழுதுறதா அப்படின்னு சில பேருக்கு சந்தேகம் வருது. என்னை பொறுத்த அளவுக்கு நீங்க ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைச்ச மாதிரியே ஃபீல் பண்ணாதான் அது கிடைக்கும். அப்ப நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் ப்ரெசன்ட் டென்ஸ்ல எழுதலாம். இங்கிலீஷ்ல எழுதுறவங்களா இருந்தாலும் சரி ப்ரெசன்ட் டென்ஸ்லேயே எழுதி பழகுங்க. எனக்கு கிடைத்து விட்டது அப்படின்லாம் எழுதாதீங்க. கிடைத்து கொண்டிருக்கிறது, இந்த மாதிரி எல்லாத்தையும் ப்ரெசன்ட் டென்ஸ்ல எழுதுறப்ப அது இன்னும் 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 அதிகமா உங்களுக்கு வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்தான். அதனால எந்த ஒரு சென்டென்ஸ் எழுதுனாலும் அது பாசிட்டிவா இருக்கணும், ப்ரெசன்ட் டென்ஸ்ல இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் கவனத்தோட வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுய ஒழுக்கம் இல்லைன்னா பிரபஞ்சம் பத்து பைசா கூட கொடுக்காதுன்னு ஒரு காணொளி பார்த்திருந்தேன், அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. இதை வச்சு நம்ம ஒரு பெரிய காணொலியை அடுத்து ஒண்ணு நம்ம கொடுக்கலான்னு இருக்கிறோம். Lust versus law of attraction ஒரு பெரிய காணொலி வரவிருக்கு. அதுல இதுக்கான தெளிவான பதில் வந்து நான் அங்க கொடுக்குறேன். கலைவாணின்னு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, சார் மூணு வருஷமா எழுதுனேன் சார், எனக்கு எதுவுமே ஒர்க் ஆன மாதிரி தெரியல அப்படின்றாங்க. நம்ம எழுதுறப்ப அதனாலதான் சொல்றேன், ரொம்ப கவனத்தோட எழுதுங்க. ஒரே வேலையில இருக்கிறப்ப வேறு எந்த மாற்று சிந்தனையும் இல்லாம உங்களுக்கு என்ன தேவைங்கிறத தீர்க்கமா எழுதுங்க, கண்டிப்பா கிடைக்குங்க. ஏன்னா நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன்னா, என்னுடைய மேனிஃபெஸ்டேஷன் நோட் அங்க இருக்கு. அதுல நான் ஒரு விஷயம் நடக்கணும்னு நினைச்சு நான் எழுதியிருக்கிறேன். அது இப்ப நான் அந்த மேனிஃபெஸ்டேஷன் நோட்டை புரட்டுறப்ப தெரிஞ்சது பாத்தீங்கன்னா அது நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வாழ்க்கையில நம்ம கரெக்டா அந்த வேர்ட்ஸும் நம்ம சொன்ன மாதிரி ஏற்கனவே எப்படி எழுதணும்னு போட்டிருக்கோம் இல்லையா, அந்த காணொலியில சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்த ஃபாலோ பண்ணுங்க. கலைவாணி மேம், நீங்க நினைச்சது கண்டிப்பா நடக்கும். நம்ம வீடியோஸை ரெகுலரா ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் அதே மாதிரி மத்தவங்க யாரெல்லாம் வந்து லா ஆஃப் அட்ராக்ஷனை நம்பிக்கை இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த கமெண்ட்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து நீங்க வந்து கார் வாங்குறத பத்தி சொல்லிட்டீங்க, எனக்கு வந்து வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு ஸ்கிரிப்டிங் டெக்னிக்கை நான் நான் வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், அதுக்கு நான் எப்படி எழுதுறது அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. ஆஹ் நான் பொதுவாகவே சொல்லிட்டேன், ஸ்கிரிப்டிங் டெக்னிக் பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஓன் ஸ்டோரி தான், நீங்க எப்படினாலும் எழுதலாம். ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் சொல்லியிருந்தேன், மகிழ்ச்சியில ஆரம்பிச்சு மகிழ்ச்சியில முடிகிற மாதிரியான அந்த ஸ்டோரியா இருக்கணும்னு சொல்லியிருந்தேன். இது வீடு வாங்குறதா இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப்பா இருக்கட்டும், அதுக்கு அடுத்து பாக்குறப்ப வந்து எனக்கு வந்து படிக்கணும், நல்லா படிக்கணும், அடுத்து நான் வேலைக்கு போகணும், எந்த ஒரு விஷயமானாலும் இருக்கட்டும், எதுக்குனாலும் இந்த ஸ்கிரிப்டிங் டெக்னிக் வந்து தாராளமா பயன்படுத்தலாம். இதுக்காக பயன்படுத்தலாமா அதுக்காக பயன்படுத்தலாமா நிறைய கமெண்ட்ஸ் வந்திருந்தது. அவங்க உங்க லைஃப்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன அந்த ஹிண்ட்ரன்ஸ் பத்தி, சில பேர் அந்த தடைகள் பத்தி எல்லாம் எழுதியிருந்தீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நியாயமான கோரிக்கைகள் இருக்கு அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துக்காகவும் எழுதலாம். அது எய்தர் வந்து ரிலேஷன்ஷிப் இஷ்யூவா இருக்கலாம், ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறேன், இல்லைங்க ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறேன், என் பொண்ணுக்கு நல்ல இடத்துல திருமணம் செய்து தரணும்னு நினைக்கிறேன், பையனை வெளிநாடு படிக்க வைக்கணும்னு நினைக்கிறேன், இப்படி நிறைய கமெண்ட்ஸ் வந்திருந்தது ஆக்சுவலா. இப்பெல்லாம் பாக்குறப்ப எதுக்குனாலும் சரிங்க, நீங்க ஸ்கிரிப்டிங் டெக்னிக்கை வந்து தாராளமா பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, எழுதுனதுக்கு அப்புறம் அதை கண்டிப்பா படிக்கணுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவசியமா படிக்கணும், எழுதுங்க. எழுதுனதுக்கப்புறம் அந்த ஸ்டோரியை திரும்ப திரும்ப படிங்க, என்ஜாய் பண்ணி படிங்க. அந்த ஸ்டோரி உங்க வாழ்க்கையில நடந்தது அப்படின்னா எவ்வளவு என்ஜாய்மெண்ட்டோட இருப்பீங்களோ அதே அளவுக்கு மகிழ்ச்சியோட படிங்க, கண்டிப்பா நடக்கும். ஒருத்தர் கேட்டிருந்தாரு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா பிளாக் பென் தான் யூஸ் பண்ணணுமா, என்னோட ரெக்வஸ்ட் அது வேணாமே, அவாய்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நான் என்ன பொறுத்த அளவுக்கு இது வரைக்குமே நான் ஃபாலோ பண்ணக்கூடிய எல்லா விஷயத்துலையுமே வந்து பிளாக் பென் அப்படிங்கிற விஷயத்த நான் ரொம்ப ஆழமா யூஸ் பண்றேன். அது எனக்கு பழகிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனா இதுல இன்னொன்னு என்னன்னா, பிளாக் பென் பொறுத்த அளவுக்கு நான் என்னுடைய வாழ்க்கையில நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண சில விஷயத்தை தான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். பிளாக்குக்கு வந்து ஒரு டாமினன்ஸ் நேச்சர் இருக்கும். அதுல எழுதுறப்ப கண்டிப்பா இந்த பிரபஞ்சத்தோட ஒத்து போகுது அப்படின்னு நினைக்கிறேன். சில நேரங்கள்ல சில விஷயங்களுக்காக மேனிஃபெஸ்ட் பண்றப்ப இன்னென்ன கலர்ல எழுதுங்க அப்படின்னு நம்ம சொல்றது உண்டு. இப்போ வந்து ரிலேஷன்ஷிப் இஷ்யூ பத்தி எழுதுறீங்க அப்படின்னா மறுபடியும் அது நல்லபடியா வரணும் அப்படின்னா ரெட் கலர்ல எழுதுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி வெல்த்தியரா ஆகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க கிரீன் கலர் பென்ல எழுதுங்க அப்படின்னு சொல்லுவோம். பொதுவா ஆனா என்னுடைய மனசுல இருக்க எல்லா விஷயத்தையும் மகிழ்ச்சியா இருக்கணும் நான் எழுதுறேன் அப்படின்னு சொன்னா பிளாக்ல எழுதலாம். இல்லைங்க எனக்கு சென்டிமெண்டலா பிளாக் செட் ஆகாது அப்படின்னு நினைக்கிறவங்களா நீங்க இருந்தீங்கன்னா கிரீன் எழுதுங்க, இல்லைன்னா ரெட் கலர்ல எழுதுங்க. இல்ல ஒரு சில பேர் எனக்கு ரெட்டு செட் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அதுல எழுதுங்க. என்னை பொறுத்தவரை பிளாக்ல எழுதுனீங்க அப்படின்னா சீக்கிரமா நடக்குது அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை எனக்கு உண்டு. அதனாலதான் உங்களுக்கு நான் பகிர்ந்துகிட்டேன். இன்னொருத்தவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஸ்கிரிப்டிங் டெக்னிக் ஒரு விஷயம் இருக்கு, அதே மாதிரி இந்த செல்ஃப் டாக் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. எல்லாருமே இந்த காரை வச்சே எக்ஸாம்பிள் சொல்றீங்க, வேற ஏதாவது ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. காரணம் இல்லை, எந்த ஒரு இஷ்யூவா இருந்தாலும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எதை நீங்க எதிர்பார்த்தாலும் நியாயமான கோரிக்கைகள் இருக்கும்போது ஸ்கிரிப்டிங் டெக்னிக்ல எழுதுங்க, கண்டிப்பா கிடைக்கும். எத்தனை தடவை எழுதலாம்னா இந்த ஸ்டோரியை ஒரு தடவை எழுதுனா போதும். ஆனா அந்த ஒரு தடவை எழுதுறதை எவ்வளவு கேர்ஃபுல்லா எழுதணுங்கிறது தான் கடந்த காணொலியில் நம்ம பார்த்துருக்கிறோம். அந்த லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்க சொல்றேன், அதையும் பாருங்க. பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப செல்ஃப் டாக் பத்தி அவங்க கேட்டிருந்தாங்க. நான் எனக்குள்ளேயே எனக்கு நடந்த மாதிரி நான் நினைச்சு பேசிக்கிறது நல்லதா, இதை எழுதுறது நல்லதா அப்படின்னு. என்னை பொறுத்தளவு பேசுறதை விட எழுதுறது இன்னும் நல்லது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேசுறது அப்படின்னு நான் எனக்குள்ளேயே பேசுறப்ப நிறைய டீவியேஷன்ஸ் இருக்கும், நிறைய பக்கம் நம்ம சிந்திக்க ஆரம்பிப்போம், சிந்தனை சிதற ஆரம்பிக்கும். அப்படி சிதறிச்சு அப்படின்னாலே ஃபோக்கஸா ஒரு பாயிண்ட் பத்தி நம்ம யோசிக்க மாட்டோம். அதனால என்ன பண்ணுங்க, எழுத ஆரம்பிங்க. எழுதுறப்ப கவனம் இங்கதான் இருக்கும் நமக்கு. அதனாலேயே வந்து நிறைய விஷயங்களை எழுதுனா சீக்கிரமா கிடைக்கும் அப்படிங்கிறதுனாலதான் அந்த காணொலி போட்டிருந்தோம். அவசியமா எழுதுங்க. செல்ஃப் டாக் கூடாதா அப்படின்னு கேட்டா அது பண்ணலாம். ஆனா அதை விட எஃபெக்டிவான ஒரு மெத்தட் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஸ்கிரிப்டிங் டெக்னிக் தான். ரிலேஷன்ஷிப் நல்லா வரணும் அப்படின்னா நான் இதை வந்து பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. தாராளமா இதை வந்து பயன்படுத்தலாம். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், எந்த ஒரு நியாயமான கோரிக்கையா இருந்தாலும் அதுக்கு வந்து நீங்க தாராளமா பயன்படுத்தலாம். அது உறவுகள் ஒன்று சேரக்கூடிய விஷயமா இருக்கட்டும், இல்ல எக்ஸாம்ல நல்லபடியா கிளியர் பண்றதா இருக்கட்டும், வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும், என்ன விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த டெக்னிக்கை நீங்க ஃபாலோ பண்ணலாம். ஒருத்தர் ரொம்ப வேடிக்கையா கேட்டிருந்தாரா இல்ல விவகாரமா கேட்டிருந்தாரா அப்படின்னு எனக்கு தெரியல. சார், மகிழ்ச்சியில ஆரம்பிச்சு மகிழ்ச்சியில தான் முடிக்கணுமா, பாலா படம் மாதிரி ஒரு சோகத்துல எல்லாம் முடிக்க கூடாதா அப்படின்னு கேட்டிருந்தாரு. எனக்கு இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்றது அப்படின்னு தெரியல. ஏன்னா வாழ்க்கையில நம்ம சில கஷ்டங்கள்லாம் தாண்டி வரணும் அப்படின்னா லா ஆஃப் அட்ராக்ஷனுக்குள்ளேயே வரும். நிறைய விஷயங்களை பாசிட்டிவா வச்சுக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். பாலா படம் மாதிரி இருக்கிற உங்க லைஃபை ஜிவிஎம் மூவி மாதிரி மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம நிறைய வீடியோஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். திருப்பி ஒருத்தர் வந்து பாலா படம் மாதிரி சோகத்துல முடிக்க கூடாதா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. வாழ்க்கை எப்பயுமே சந்தோஷமா இருக்கிறதுக்காக தான் நம்ம பிறந்திருக்கிறோம். அதனால என்ன பண்ணுங்க, ரொம்ப ஹாப்பியான எண்டிங்கா நீங்க வந்து என்ன பண்ணிக்கலாம், அந்த ஸ்டோரியை வந்து முடிச்சுக்கலாம். தயவு செஞ்சு இந்த மாதிரியான வேர்ட்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணாதீங்க. அடுத்து பாக்குறப்ப ஒருத்தவங்க முப்பது நிமிஷம் கண்டிப்பா எழுதணுமா, இருபது நிமிஷம் நம்ம எழுதக்கூடாதா அப்படின்னு கேக்குறீங்க. இல்லைங்க, ஆக்சுவலா என்ன அப்படின்னா இது ரெண்டுக்கும் இடைப்பட்டது ஒரு பத்து நிமிஷம் தானே. அந்த பத்து நிமிஷம் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன சந்தோஷத்தை அனுபவிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் அந்த ஸ்கிரிப்டிங் டெக்னிக்ல ரொம்ப அழகா கொடுக்கலாம். என்ன கேட்டா ஏன் அந்த அரை மணி நேரம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா இருபத்தி ஒரு நிமிடங்களாவது நம்ம இதை பத்தி யோசிக்கணும். இந்த எக்ஸாக்டா டுவெண்ட்டி ஒன் மினிட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னு வைங்களேன், இவங்க என்ன பண்ணுவாங்க, இருபது நிமிஷத்துலயே முடிச்சிருவாங்க, பத்தொன்பது நிமிஷத்துல முடிப்பாங்க. அதனாலதான் அரை மணி நேரம் அப்படின்னு சொன்னது. இந்த அரை மணி நேரம் கண்டிப்பா இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணியே ஆகணும். ஏன்னா ஒரு ஸ்டோரி எழுத போறீங்க, கன்சாலிடேட்டடா ஒரு ஸ்டோரி எழுதுறதுக்கு அரை மணி நேரமாவது ஆகும் குறைஞ்சது. நம்ம வாழ்க்கைய யோசிச்சு பாருங்க. நமக்கு சில பேர்லாம் சொல்லுவாங்க, தலையெழுத்துல என்ன இருக்குன்னே தெரியலைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க எழுதுறதா உங்களுடைய தலையெழுத்தாவே மாறப்போகுது அப்படிங்கிறப்ப ஒரு அரை மணி நேரம் உங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ண மாட்டீங்களா? தாராளமா ஒரு அரை மணி நேரம் எழுதி பாருங்க. அதுக்கடுத்து கேட்குறாங்க, இது ரொம்ப முக்கியமான கமெண்ட்டா நான் பார்த்தேன்.
என்ன அப்படின்னா, ஸ்டூடெண்ட் இருக்கேன் நான் நான் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறப்ப நான் இந்த டெக்னிக்கை வந்து ஃபாலோ பண்ணலாமா அப்படின்னு கேட்குறீங்க. உங்களுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்க. அஸ் வெல் அஸ் என்ன பண்ணுங்க, படிங்க. ஏன்னா வந்து படிக்காம நான் இந்த டெக்னிக் மட்டும் ஃபாலோ பண்ணா கிடைக்குமா அப்படின்னு வந்து மறுபடியும் என்கிட்ட கமெண்ட் பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா நம்மளுடைய உழைப்பு இருக்கணும், அதே மாதிரியான நம்பிக்கை இருக்கணும். ரெண்டும் சேர்றப்பதான் வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். அடுத்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, ரொம்ப முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, சார் என்னுடைய ஆசையெல்லாம் என்னுடைய ஹஸ்பண்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறது தான். அவர் இப்ப வேலை இல்லாம இருக்கிறாரு, அவருக்கு இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் பத்தியோ இல்ல கடவுள் நம்பிக்கையோ எதுவுமே கிடையாது. நான் அவருக்காக இந்த விஷயத்தெல்லாம் நான் ஃபாலோ பண்ணலாமா அப்படின்னு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. தாராளமா பண்ணலாம். நம்முடைய உறவுகள் யாரானாலும் இருக்கட்டும், யாருடைய வாழ்க்கையை நீங்க மேம்படணும்னு நினைச்சாலும் அவங்களுக்காக நீங்க பண்ணலாமான்னு கேட்டா இது அவ்வளோ எஃபெக்டிவா இருக்குமா அப்படின்னு கேட்டா இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனா உங்களுடைய இன்டென்ஷன்ஸ் ரொம்ப பியூரா இருக்கு, என்னுடைய ஹஸ்பண்டோடைய மகிழ்ச்சியில தான் என்னுடைய மகிழ்ச்சி இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்காக அந்த மகிழ்ச்சி, உங்களுடைய மகிழ்ச்சி அதுவாக இருக்கும்போது நீங்க அதை எழுதுனீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். ஆனா அவங்க உங்களுக்குன்னு ஒரு தேவை இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்கவுங்க எழுதுனா இன்னும் பெட்டரா இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. எழுதுனா நிச்சயமா கிடைக்குமா ப்ரோ அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடைக்கும். உங்களுடைய எண்ணங்களை உயர்வா வைங்க. யூனிவர்ஸ் கிட்ட உங்களுக்கு என்ன தேவையோ தாராளமா கேளுங்க, கண்டிப்பா கொடுக்கறதுக்கு இந்த பிரபஞ்சம் காத்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இல்லைங்க எனக்கு இப்போவும் சந்தேகமா இருக்கு, இந்த ஸ்கிரிப்டிங் டெக்னிக்ல எப்படி எனக்கான மாதிரி எழுதிக்கணும்னு தெரியல, ஒரு பர்டிகுலர் இஷ்யூ இருக்கு, அதை பத்தி நான் எப்படி இதை எங்க ஆரம்பிக்கணும் எங்க முடிக்கணும்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய சந்தேகங்கள் இருந்ததுன்னா தாராளமா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த ஸ்கிரிப்டிங் டெக்னிக் ஃபாலோ பண்ணி எனக்கு இந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாலும் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய அன்பையும் உங்களுடைய ஆதரவையும் I love universe அப்படிங்கிற வார்த்தை மூலமா கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய வாழ்க்கையில சில விஷயங்களை நான் எதிர்பார்த்திருக்கிறேன், ஆனா அது எனக்கு நடக்காத மாதிரி இருக்கு. பர்டிகுலரா அந்த விஷயத்தை பத்தி எனக்கு எப்படி எழுதுறதுன்னு தெரியல, எனக்கு ஏதாவது கொஞ்சமா சஜஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டா ஸ்டோரி எப்படி ஆரம்பிக்கணும், எப்படி கொண்டு போகணும், எப்படி முடிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மீன் டைம்ல கண்டிப்பா உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். இந்த மாதிரியா நம்ம ஒரு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஃபேமிலியா கிட்டத்தட்ட ஆறாயிரம் பேர் இப்ப வந்து நம்மளோட இணைஞ்சிருக்கீங்க. இதே மாதிரியான காணொலியும் உங்க நண்பர்களுக்கும் கொடுங்க. வாழ்க்கையில நம்ம வாழணும் அப்படின்னா நம்மை சார்ந்து இருக்கிறவங்களும் நல்லா வாழணும். அப்படிப்பட்ட சூழல்ல உங்க நண்பர்களுக்கும் இதை பகிருங்க. நிறைய சந்தேகங்கள் இருந்தா கேளுங்க. அடுத்தடுத்த காணொலியில நிறைய விஷயங்கள் பேசலாம். இன்பமே இதுக Agampuram Anandham.